விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் ஒரு வகையில் நம்மை எப்போதும் ஆச்சரியப்பட வைத்துக் கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் ஒரு உயிரினம்தான் வெளியே வந்த பின்னர் தன் தாயையே கொல்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அவ்வாறு ஒரு உயிரினம் இருக்கிறது. அதை பற்றியே இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். எம்மில் அதிகமானவர்கள் போட்டி பரீட்சைகளுக்காக தயாராகின்ற வேளைகளில் இவ்வாறான கேள்விகள் வருகின்றன. அவற்றில் கேட்கப்படுகின்ற கேள்விகளில் பொது அறிவு கேள்விகளும் அதிகமாகவே அடங்குகின்றன. பிறந்த உடனேயே தன் தாயை உண்ணும் உயிரினம் எது என்று தெரியுமா? அதை பற்றி இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கின்றேன். பொதுவாக தாய்க்கும் குழந்தைக்கும் இடையிலான பாசம் பிரிக்க முடியாதது, விலை மதிப்பில்லாத அன்போடு கூடியது. விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அது பொருந்தும். ஆனால் இந்த உயிரினம் கொஞ்சம் வித்தியாசமானது. பிறக்கும் போதே தன் தாயை கொன்று வெளியே வரும் அந்த உயிரினம்தான் தேள். அதன் விஷம் மிகவும் ஆபத்தானது. ஒரு பெண் தேள் ஒரே நேரத்தில் பல குட்டிகளை பெற்றெடுக்கிறது. அவற்றை பாதுகாப்பதற்காக தன் தோளில் தாய் தேள் சுமந்து செல்கிறது. அவ்வாறு சுமந்து செல்லும் போது அதன் குஞ்சுகள் தாயின் சதையை சாப்பிடுகின்றன. தாய் தேளினுடைய உடல் குழியாகி அது இறக்கும் வரை தேள் குஞ்சுகள் அவ்வாறு செய்கின்றன.